மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர் ராமமூர்த்தி அவர்களே, கவிஞர் வாலி அவர்களே, மெல்லிசை என்றாலே ஒருவர் தான் தமிழ்நாட்டில், ஏன் இந்தியாவிலே விஸ்வநாதன் அவர்களே, எளிமையாக பழகும் அருமை நண்பர் AVM Saravanan அவர்களே, கொடைவள்ளல் நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களே, என் பாட்டனார் பாட்டியார் எல்லோரும் பிறந்த பள்ளத்தூர் ஆட்சி மனோரமா அவர்களே, சொல்லப்போனால் என்னுடைய மாமனாரோட தான் முன்வரிசையில் அமர்ந்திருக்கும் இசையில் ஆர்வம் காட்டிக்கொள்ளும் பெரியோர்களே, தாய்மார்களே, தமிழ் உலக பெரியோர்களே, அவர்கள் எஸ்பி முத்துராமன் தப்போ ரைட்டோ தமிழ் மொழி செம்மொழியாக்கப்பட்ட விழாவில் தமிழ் பேசிவிட்டேன், தப்பு இருந்தால் அண்ணன் கலைஞர் அவர்கள் தண்டிப்பார்கள் என்று நன்றாக பேசினேன் என்று சொன்னார்கள். அதைத் தொடர்ந்து இனிமேல் எங்கேயும் தமிழ் எங்கும் தமிழ் என்று சொல்வார்கள். என்னால் முடிந்தவரை தமிழில் தான் பேசுகிறதாக கண்டிப்பாக ஒரு உறுதியை எடுத்துக்கொள்வேன். ஒரு நோட்டு ஒன்று இருக்குது அண்ணன் கண்ணதாசனை பற்றி. அவங்களோட நான் நெருங்கி பழகிய ஒரு நண்பர் என்பது ரொம்ப பேருக்கு தெரியாது. கண்ணதாசன் ஏஎல்எஸ்னா எனக்கு ஒரு அண்ணன் தம்பி போல் அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ நெருங்கி பழகியிருக்கேன். அதெல்லாம் இப்போ வர வர சொல்கிறேன். இப்போது ஒரு 5-10 நிமிஷம் எடுத்துக்கிட்டால் கூட எங்கள் மேடையில் யாரும் தப்பாக நினைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வாலி சொன்னாங்க, நான் பேசுறதுல இருக்கணும்னு. நீங்கள் பேசுறது மட்டும் இல்லை, இங்கே எல்லாரும் போகிறவங்கள நான் தான் கடைசி கெஸ்ட்டு போகிறதுக்குன்னு சொல்லுவேன். வீடு கிட்ட இருந்தால் கூட இங்கே தான் இருப்பேன். எனக்கு தமிழில் ரொம்ப ஆசை. ஒரு சீக்ரெட் சொல்கிறேன் உங்களுக்கு, எந்த சினிமாவும் பார்க்க மாட்டேன் தமிழை தவிர. சினிமா கோட்டைக்கு போகிறதில்ல, எல்லாம் டிவியில் தான் பார்ப்பேன், எல்லாம் கேசட்டில் பார்ப்பேன். சினிமா கோட்டைக்கு போனால் நாங்கள் ஒன்று வந்து ஐயா வந்து சோஃபா கொடு இது கொடுன்னு பெரிய நமக்கு தடப்படல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் கொட்டைக்கே போகிறதில்ல. எனக்கு சினிமா எதுவுமே தமிழ் தான். ஞாயிற்றுக்கிழமை இந்த பட்டிமன்றம் எல்லாம் விட மாட்டேன் நான். இங்கிலீஷு ஹிந்தியெல்லாம் தெரியும், நல்லா பேசுவேன் ஹிந்தி தெலுங்கெல்லாம். இப்போ கொஞ்சம் கன்னடம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு தமிழில் உள்ள ஆசை ஒரு பற்று எப்பவுமே போகாது. அண்ணன் கண்ணதாசன் நினச்சா கண்ணில் தண்ணி வருது. எப்படின்னா, அவங்க பிரதரே எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு ஏஎல்எஸ். வாரத்தில் எப்படியும் 2 நாள் அவங்களோட தான் இருப்பேன். அவங்க கவியரசு, இவர் அவருடைய அளவுக்கு ஒரு கொடைவள்ளல் ஏஎல்எஸ்.
கவியரசு வந்து நான் ஒரு நாள் என்னென்ன நீங்கள் பாட்டுக்கு எவ்வளோண்ணே கொடுப்பாங்கன்னு, என்ன 2000 3000 கொடுப்பாங்க, அன்றைக்கே போயிடணும். ஏன்னு அன்றைக்கே போயிடணும்? அதான் 1க்கு 4 3 5ன்னு இருக்குது, எனக்கு குழந்தைங்க நிறைய இருக்குது, எல்லாம் செலவெல்லாம் நிறைய இருக்குது, அதனால் எல்லாம் காலையில் பழிச்சுப்பேன், பணம் வரும், சாயந்தரம் புரோக்குன்னு வரும். அதை பற்றி கவலைப்படுறதில்லைன்னாரு. அது வரும் போகணும். அவர் அந்த காலத்திலே அந்த 2000 3000 வாங்கி திரையுலகத்தில் பெரும் செல்வம் தேடாமல் ஒரு பெரிய பேர் எடுத்தவர் கவிஞர் கவியரசு கண்ணதாசன் தான். அவருக்கு நீங்கள் எவ்வளோ செய்தாலும் அது பத்தாது. இன்றைக்கி அவருடைய நினைவு நாள்னு சொன்னாங்க. நான் அப்படி நினைக்கல. நான் ஏதோ இன்றைக்கி ஒரு அறக்கட்டளை துவக்கிக்கிறாங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு பெரியவர் விஸ்வநாதன் மெல்லிசை மன்னர் அவர் 2 பேரும் சேர்ந்து, அவங்க இணைபிரியா நண்பர்கள்னு கேள்விப்பட்டேன். இவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு அறக்கட்டளை நடத்துறது ஒரு நல்ல காரியம். என்னுடைய அண்ணனுடைய சம்சாரம் இங்கே இருக்காங்க, மீனா முத்தையா, அவங்களுடைய அரங்கம் தான் இது. அவங்களும் இந்த அரங்கத்தை ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அநேகமாக வருஷா வருஷம் ஃப்ரீயாக கொடுப்பாங்கன்றது அவங்க ஆன் ஹர் பிஹாஃப் நானே உங்களுக்கு ஒரு கட்டளையே கொடுக்குறேன். இந்த அரங்கம் ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு வருது. இந்த அரங்கத்துலேயே நீங்கள் வருஷா வருஷம் அந்த கவியரசு கண்ணதாசன் விஸ்வநாதன் உடைய இசை விழாவோ இந்த இலக்கிய விழாவோ நீங்கள் என்ன பொருத்தமோ அதை நடத்துங்க. மேடையில் உட்காந்துருக்கோம்னா பார்த்தீங்கன்னா அந்த எண்டு இந்த எண்டில் இங்கே ஒரு ஆட்சி, அங்கே ஒரு மெல்லிசை, அதனால் நடுவில் ஒரு ஸ்வீட்டு, ஒரு கொடைவள்ளல், ஒரு இலக்கிய எழுத்தாளர், ஒரு ஐயா பெரிய ராமமூர்த்தி இருக்காங்க. கேட்க வேணாம், ஏவிஎம்னா ஒரே ஏவிஎம்னா எப்போவுமே சொல்லுவாங்க, இன்றைக்கும் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். 2 பேர் தான் ப்ரொடியூசர்ஸு, 2 பேர் தான் நல்ல சினிமா உலகத்துக்கு பேர் கொண்டாந்தாங்க. ஒன்று நாகிரெட்டி, ஒன்று ஏவிஎம். நான் ஷெரீஃப் ஆனேன் 1974இல். கலைஞர் என்ன ஷெரீஃப் ஆகினார். அங்கே வந்து ஐ கேம்ப் ஒன்று நடத்துகிறாங்க. கலைஞர் என்னை கூப்பிட்டு, இன்றைக்கி திங்கக்கிழமை புதன்கிழமை ராத்திரி போல் 10 லட்சம் வரணும், 40 கேம்ப் நடத்தணும் அப்படின்னா. ஒரு கேம்ப் 20,000 ரூபா. நான் நேராக ஏஎல்எஸ்ட்டு போனேன். என்னென்ன ஷெரீஃப் நேற்று பண்ணாங்க, இன்றைக்கி 10 லட்சம் கேட்குறாங்க, யார்கிட்ட போய் கேட்குறது, நம்மளே கொடுத்துடலாம். இல்லை இல்லை இல்லை, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாளைக்கு வாங்க அப்படின்னாரு. சரியாக 7:45 வந்தேன் அவர் வீட்டுக்கு. காரில் ஏறணும், கோடம்பாக்கம் போனோம். போனால் ஏவிஎம் ஐயா இருந்தாங்க. என்ன 2 பேரும் வந்துட்டீங்க அப்படின்னாங்க. என்ன கை நீட்டி வந்துருக்கணும். காப்பியெல்லாம் கொடுத்து செட்டியார் பூஜார் மண்ணாப்பெல்லாம் எல்லாம் பண்ணி தம்பி சௌக்கியமாக ராஜா சௌக்கியமாலாம் கட்டு பலாலாம் கொடுத்துட்டு 20,000 ஒரு செக் கொடுத்தாங்க. ஒரு கேம்ப் முடிஞ்சுது. அங்கேருந்து நேராக நாகிரெட்டிட்டு போனோம். அவர் வாசல்லே ஒரு சேரில் காலை தூக்கி உட்காந்துச்சு. அப்போ தான் விஜயா ஹெல்த் கேர் கட்டிகிட்டு இருக்காரு. அவர் ஒரு 20,000 ரூபா கொடுத்தாரு. 3 நாளில் 12 லட்சம் கலெக்ட் பண்ணோம்.
12 லட்சம் கொடுத்தோன்னே அப்போ நீ நல்ல ஷெரீஃபா அப்படின்னாரு கலைஞர். என்ன ரொம்ப பேர் எம்பாரஸ் பண்ணிட்டேன், தாராப்பூர், நாமல்யார் எல்லாரும் கொடுத்தாங்க, கொடுக்காதவங்க இல்லை. ஆனால் ஆரம்பிச்சது பிள்ளையார் சொல்லி போட்டது ஏவிஎம் அவர்கள் தான். எப்போவுமே நல்லா வரும். எனக்கு சொல்லியிருக்காங்க, சினிமா தொழில் ஒரு ப்ராஃபிட்டபிள் தொழில் தான், இப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ண வேண்டியதாக இருக்குது, கொஞ்சம் லாஸ் வந்துடும் போல் இருக்குது, ஏன்னா கரெக்டாக பணம் கட்ட மாட்டாங்கன்னு. நான் நாகரெட்டி சொன்னார், வருஷத்துக்கு ஒரு படம் எடுத்து தான் ஆகணும், இந்த ஸ்டாஃபெல்லாம் சேலரியெல்லாம் கொடுக்கணும், அதனால் ஒரு படம் எடுத்தாகணும். ஆனால் என்னுடைய பட்ஜெட்டெல்லாம் ரொம்ப ஸ்மால் தானார். இப்போ பட்ஜெட்டெல்லாம் ரொம்ப மீறி போச்சுன்னு ஏவிஎம் சொல்கிறாங்க. அதனால் சினிமாவில் எனக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஆனால் சினிமா துறையில் இருக்கவங்க ரொம்ப பேர் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அந்த தொழிலுக்கு நான் போகல, ஆனால் போகவும் மாட்டேன். ஏன்னா நமக்கு புரியாது, சினிமா புரியும், சினிமா தொழில் புரியாது. அதனால் ஏன்னா பிஏ பெருமாள் பராசக்தி எடுத்தார். அவர் சொன்னார், 5000 ரூபா கொடுத்தேன் சிவாஜிக்குனார். 5000 ரூபாய்க்கு நீங்கள் அநேகமாக ஒருத்தன் கூட ஒரு நாளைக்கு கூட வேலை செய்ய மாட்டான். சிவாஜிக்கு படத்துக்கே 5000 ரூபா கொடுத்தேன்னு சொன்னார் பிஏ பெருமாள். அவர் கஷ்டத்தில் இருந்தார். ஏன் பிஏ பேப்பர் தான் போடுவாங்க. இவ்வளோ கஷ்டத்தில் நீங்கள் சிவாஜி போய் ஒரு படத்தை எடுக்க சொல்லுவேன், நான் போய் அவருக்கு எப்படி படத்தை எடுக்க சொல்லுது? அவன் என்ன நினச்சிப்பாங்க, சிவாஜி பெருமாள் எதிர்க்க சிகரெட்டும் பிடிக்க மாட்டார், உட்காரவும் மாட்டார். பொங்கல் அன்னைக்கு அவர் வேலூரில் வீடு பெருமாளுக்கு, இங்கேருந்து அவர் குடும்பத்தோட காரில் ஏறி பழம், வேட்டி, சேலை எல்லாம் எடுத்துக்கிட்டு வேலூரில் ஒரு வீட்டுக்கு போய் 11 மணிக்கு போய் எல்லாம் மரியாதை பண்ணி அங்கே சாப்பிட்டு இங்கே 1:30 மணி 2 மணிக்கு வந்துட்டு மத்தியானம் ரேஸ் கோர்ஸ் வந்துடுவார் டர்பி. அப்படி பண்ணார் சிவாஜி. அவர்கிட்ட அவ்வளோ மரியாதை. உட்கார மாட்டார் சிகரெட் பிடிக்க கூடாது, பேப்பர் இருக்கு. அதெல்லாம் ஒரு சினிமா என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்கன்னா, இன்றைக்கி கவியரசு மெல்லிசை மன்னர் விஸ்வநாதன் பேரில் ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிருக்கீங்க. அதுவும் அவருடைய நினைவு நாளில் இவருடைய கண்ணதாசன் மேலே உள்ள பற்று எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அவர் பேர் தான் ட்ரஸ்ட் ஆரம்பிப்போம்னு சொல்லி இவர் சும்மா இருந்துருக்கலாம் இல்லை. இவர் நம்மளும் இருக்கணும், இணைபெரியா, அதாவது மறைந்தும் ஒன்றா இருக்கணும், மறையாமல் ஒன்றா இருக்கணுன்ற எண்ணம் அவருக்கு இருக்குது பாருங்க விஸ்வநாதன். அதனால் அதை பாராட்ட வேண்டியது இருக்குது. நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த காலத்துல எல்லாம் அப்போக்கப்போ என்ன நடக்குதோ அப்போ பார்த்துட்டு போயிடுவோம். மறுநாள் மறந்துடும், டுமாரோ another day. But அந்த மாதிரி நினைக்கிறவர் இல்லைன்னு நினைக்கிறேன் எம்எஸ் விஸ்வநாதன் அவர்கள். ஐயப்பன் கோயில் நாங்கள் கட்டிட்டோம். குடமுழுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. ஜனவரி 29 நினைக்கிறேன். என்ன ராமசாமி? 29 ஜனவரி. சோவினியர் போட்டுட்டோம். நான் ஒரு லெட்டர் எழுதினேன் தலைவர்ன்ற பொறுப்பில், அண்ணன் கண்ணதாசன் அவர்களுக்கு உங்களுடைய முகவரி ஒன்று வேணும்னு. இவர் அதை மறந்துட்டார்.
அதாவது ஒரு வாழ்த்து எழுதுறதுக்கு. இவருக்கு அப்போ உடம்பு சரியில்லை. இவருக்கு லெட்டர் மேலே லெட்டர், லெட்டர் மேலே லெட்டர் அமெரிக்காவிலேருந்து எல்லாரும் இன்வைட் பண்ணுறாங்க, நீங்கள்லாம் வாங்க, நாங்களே உங்களை உடம்பு சரி பண்ணி கொடுத்துருவோம், செலவெல்லாம் எங்களுது, ஒன்றும் கவலைப்படாதீங்க. கடைசியில் he made up his mind to go to America. அப்புறம் மெட்ராஸ் ஏர்போர்ட் சின்ன ஏர்போர்ட், இப்போ தான் பெருசு. அந்த சின்ன ஏர்போர்ட்டில் அந்த இதில் அந்த பெஞ்சில் உட்காந்தார். 24ஆந்தேதி 23ஆந்தேதி புறப்பட்டார் நினைக்கிறேன். ஞாபகம் வந்துருச்சு, என்ன இது எழுதலையே இந்த மோகன். அங்கேயே உட்காந்து ஒரு 15 வரி கிரு கிரு கிரு. அவரு கேட்கணுமா, டேப் வாட்டர் வரா போல தான் இருக்குது தமிழ் கொட்டும். அப்படி எழுதினார். எழுதி ஒரு லெட்டர் போட்டு ஒரு பையன் கொடுத்து, செட்டிநாடு ஹவுஸுக்கு போ, ஏஆர் ராமசாமி ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட கொடுத்துருது அப்படின்னா. அவன் கொடுத்தா இதுதான் அந்த வாழ்த்து, அந்த பதில் எழுதுனது. அதுதான் இன்றைக்கும் அந்த மலரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேஜில் கண்ணதாசனுடைய வாழ்த்து முதல்ல இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா அவர் அவ்வளோ ஈடுபாடு உண்டு. நான் வந்து வாரத்துக்கு எப்படி 2-3 தடவை பார்ப்பேன், என்னென்ன அதெல்லாம் பரவாயில்ல சார்ஜ் பண்ணும். ஏஎல்எஸ் வேறு மாதிரி டைப்பு, இவருக்கு டிஃப்ரெண்ட் டைப் அவர். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு பெரிய சிறப்பான விழாவுக்கு இவ்வளோ பேர் வந்திருக்கீங்கன்னா கண்ணதாசன் மேலே உள்ள பிரியமும் அவர் மேலே உள்ள பாசமும் அண்ணன் MS Viswanathan மேலே உள்ள ஒரு பற்றும் தமிழுக்குள்ள பற்றும் உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்றது உங்களை பார்த்தாவே தெரியுது. இங்கே கேட்க வேணாம் பேசுகிறதுக்கு. இன்றைக்கி சாயந்தரம் ஷேக்ஸ்பியரின் தமிழ் வரப்போகுது, இல்லைன்னா பாரதிதாசன் இந்த மாதிரி பெரிய தமிழெல்லாம் கேட்க போகிறீங்க. நானும் கடைசி வரல இருந்து கேட்டுட்டு எல்லாரையும் வழி அனுப்பிச்சுட்டு தான் நானும் போகிறதா டிசைட் பண்ணிட்டேன். நீங்கள் அவங்க கண்ணதாசன் சன்னு குடும்பம் இருக்காங்க, ஏஎல்எஸ் உடைய குடும்பம் எல்லாம் இருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி அறக்கட்டளைலாம் இருக்கிறதுனால தான் ஏதோ நல்ல காரியங்கள் நடக்குது. இந்த ட்ரஸ்ட்டுன்னு ஆரம்பித்தது நல்ல ஐடியா, ஏதோ நல்ல காரியம்லாம் பண்ண முடியுது. இந்த ட்ரஸ்டெல்லாம் இல்லைன்னா வெறும் டேக்ஸை கட்டிவிட்டு அது டேக்ஸ் எங்கே போகுதுன்னு தெரியல. அதனால் இது ஒரு நல்ல காரியத்துக்கெல்லாம் அவங்க சொன்ன போல் முரளி கேட்க வேணாம், இந்த ஏஜ்லேயே இவ்வளோ சேரிட்டபிள் மைண்டட்னு இருக்கார். அவர் ஆல்ரெடி மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணுறாரு. அதனால் இங்கே நல்ல காரியத்துக்கு பண்ணுறதுக்கு நிறைய பெரியோர் தன்னந்தர்கள்லாம் இருக்காங்க. நல்லி ஐயா கேட்கவே வேணாம், கேட்டால் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது பார்த்தீங்க பொன்னாடையெல்லாம் எப்படின்னு இந்த மாதிரி தான் இருக்கும். அவங்க எப்பவும் எது கேட்டாலும் எப்பவும் கொடுப்பாங்க. ஏன் அதெல்லாம் சொல்கிறேன்னா, ஒரு தமிழ் இன்றைக்கி நீ இவ்வளோ பிரமாதமாக இருக்குன்னா போட்டி போட்டுக்கிட்டு செம்மொழிக்கு அவ்வளோ பேரும் கிரெடிட் எடுத்துக்கிறாங்க, அவ்வளோ பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டு விழா வைக்கிறாங்க. அதெல்லாம் பெருமை. நான் வந்து இப்போ பார்லிமெண்ட்டில் இருக்கேன், ராஜ்யசபாவில் இருந்தால் கூட தமிழ்னு பார்க்குறோம் ஒரு 30-40 பேர் தான் பார்க்குறோம், 50 பேர் தான் 40. மற்றவங்கெல்லாம் வட நாட்டுக்காரங்க, ஈஸ்ட் இந்தியா, நார்த் இந்தியா. ஆனால் அங்கே எல்லாம் ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. இங்கே தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் குஸ்தி.
அதனால் தமிழ் ஒரு பெரிய செம்மொழியாகிறதுக்கு கலைஞர்கள் அவர்கள் இன்றைக்கும் இல்லை, என்றைக்குமே தமிழ்நாடு எப்பவுமே போற்றணும்னு அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. இந்த விழா இவ்வளவு சிறப்பாக நடத்தி ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் AVM Saravana அவர்களுக்கு இந்த அறக்கட்டளை எப்பொழுதுமே நன்றி உள்ளவங்களாக இருப்பாங்க. எப்பவுமே நான் கேட்டேன் அவரை, என்ன பண்ணீங்க 80G இப்போ தான் அப்ளை பண்ணிக்கேன் நான், நீங்கள் என்ன பாதி தூரம் வாழை விட்டு விட்டு பிடிக்கிறா போல இருக்குது, அப்படிலாம் இல்லை, இன்னிலேருந்து ஆரம்பிங்க உங்கள் கலெக்ஷனு, அப்போ தான் ஒரு அளவுக்கு வந்து நிற்கும். மேடையில் நான் ஆரம்பிக்கிறேன், கூட ஆரம்பிச்சுங்க அப்படின்னு கை காட்டினா புரிஞ்சுங்க அப்படின்னு. சரி சரி, நான் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும், என்னுடைய சிஸ்டர்லாம் இருக்காங்க, எல்லாரும் சார்பாகவும், என் குடும்பத்தின் சார்பாகவும், எங்கள் ட்ரஸ்ட்டு சார்பாகவும் ஒரு 3 லட்சம் ரூபா இந்த அறக்கட்டளைக்கு இன்றைக்கி அவங்களோட நிறைவு நாள் என்று சொல்கிறாங்க. நிறைவு நாளில் இன்றைக்கி தான் ஆரம்ப நாள். 10 வருஷம் ஆச்சு அவர் சிலை ஆரம்பித்து. நீங்கள் இந்த அறக்கட்டளை எப்போவோ ஆரம்பிச்சிருக்கணும். பெட்டர் லேட் தன் நெவர்னு இங்கிலீஷில் சொல்லுவான். பரவாயில்ல, இன்றைக்கி ஆரம்பிச்சது. இந்த 3 லட்சம் 3 கோடியாக சீக்கிரம் வந்து அண்ணன் கண்ணதாசன் அவர்கள் ஆசையை நிறைவேற்றி அண்ணன் MS Viswanathan அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றி இந்த அறக்கட்டளை தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழ் இசைக்காகவும் எப்போவுமே பாடுபடுகிறேன் நம்பி உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.